அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். A G two C R O four யார் இது? Silver chromate. Silver குரோமேட்டின் கரைதிறன் பெருக்க மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பனிரெண்டு ஆகும். கரைதிறன் பெருக்க மதிப்புனா கேஎஸ்பி வேல்யூ இதை கொடுத்துட்டாங்க. ஜீரோ புள்ளி ஒன்று M K two C R O four கரைசலில், கே டூ சிஆர்ஓ ஃபோர்னு என்னது? Potassium chromate. இந்த கரைசல்ல இந்த சில்வர் குரோமேட்டின் கரைதிறன் என்ன? இதுதான் கொஷின். இன்னொரு உப்பு கரைசல், அதாவது பொட்டாசியம் குரோமேட் கரைசலோட செறிவு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த சில்வர் குரோமேட்டோட கரைதிறன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போ ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கிறோம். இதில் ஏற்கனவே ஒரு கரைசல் இருக்கு. யார் இந்த கரைசல்னா K two C R O four. யார் இவர்? Potassium chromate. இவரோட செறிவு என்னது? ஜீரோ புள்ளி ஒரு ஒன்று எம் கரைசல் இது. இப்போ இதுக்கு இதில் இதில் வந்து நம்ம சில்வர் குரோமேட்டை சேர்க்குறோம். அப்போ இந்த கரைசல்ல, பொட்டாசியம் குரோமேட் கரைசல்ல இந்த சில்வர் குரோமேட் கரைசல் எவ்வளவு கரையும், அதோட கரைத்திறன் என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. புரியுதா உங்களுக்கு கொஷின்? இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்க இந்த கரைத்திறன் அப்படின்னு சொல்றப்பவே இந்த கரைத்திறனுக்கும் கரைத்திறன் பெருக்க மதிப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதை வச்சு தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்போ யாருக்கு யாரோட கரைத்திறன் கண்டுபிடிக்கணுமோ A G two C R O four இவரு அந்த கரைசல்ல எப்படி பிரிகை அடைவாரு? என்னதான் நம்ம பொட்டாசியம் குரோமேட் கரைசல்ல சேர்த்தாலும் அங்க இருக்கிற தண்ணியில தான் அது கரையும். அதனால தான் ஹெச் டூ ஓ போட்டிருக்கேன். அப்போ இது வந்து அயனிகளாக அங்கே பிரிகை அடையும். அதை எப்படி எழுதுறது மெமரைஸ் பண்ணாமல் அப்படின்னா ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஸோ முதல்ல இருக்கிறவர் யார்? ஏஜியா. அவர் எப்போவுமே ப்ளஸ் அயனி தான். ப்ளஸ் பின்னாடி இருக்கிறவர் யார்? சிஆர்ஓ ஃபோர். அவர் எப்போவுமே மைனஸ் தான். இப்போ இது குரோமேட் அயனி அப்படிங்கிறப்ப இந்த ஃபோரை சேர்த்தாதான் குரோமேட் அயனி. இது சில்வர் அயனி. சில்வர் அயனின்றப்ப இந்த டூவை சேர்க்கக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன இங்கே புரிஞ்சுக்கணும்னா, இங்கே ரெண்டுன்ற நம்பர் இருக்குது, இங்கே ஒன்றுன்ற நம்பர் இருக்குது. ஒன்றுமே இல்லை இல்லை ஒன்றுன்னு இருக்கு. இப்போ இது மாதிரி பிரிக்கிறீங்க. முதல்ல இருக்க அயனிக்கு ப்ளஸ் போடுறீங்க, பின்னாடி இருக்கிற அயனிக்கு மைனஸ் போட்டுடுறீங்க.
இப்போ இவருக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை அவருக்கு முன்னாடி அப்படியே கொடுத்துறீங்க. ஏஜிக்கு பக்கத்தில் டூ இருக்குது, பக்கத்திலே போட்டுடுறோம். சிஆர்ஓ ஃபோர் அப்படிங்கிறப்ப பக்கத்தில் ஒன் இருக்குது, அப்போ ஒன் போட்டுடுறோம்னு அர்த்தம். ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை சார்ஜில் கொடுக்கணும். இது சிம்பிள் ட்ரிக் இது. இப்போ சில்வருக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? ஒன்று. இந்த நாலை எடுத்துக்கக்கூடாது, இப்போ தான் சொன்னேன் நான். ஏன்னா குரோமேட் அயனியோட ஃபார்முலாவே ஃபோர், அதோட கால் மாதிரி, அதோட இந்த ஃபோர் எடுத்துட்டோம்னா அதோட காலை உடைக்கிற மாதிரி, சரியா? ஸோ ஒன்று தான் இங்கே இருக்க நம்பர். அப்போது இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நம்பர் இதுக்கு சார்ஜாக வரும். அப்போ இங்கே ஒரு ப்ளஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஒன்று போட தேவையில்லை. சிஆர்ஓ ஃபோருக்கு ஆப்போசிட்டில் டூ இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்கே டூ மைனஸ். புரியுதா? இப்போ அந்த நீர் கரைசல்ல இருக்கும், அதனால இங்கே ஒரு ஏக்யூ போடுறோம், இங்கே ஒரு ஏக்யூ போடுறோம். சரியா? இப்போ இவரோட கரைத்திறன் தான் என்னன்னு கேட்குறாங்க. பாருங்க, கரைத்திறன் தெரியாது. ஸோ நம்ம எஸ்ன்னு வச்சுக்குவோம். சாலுபிலிட்டி அதுதான் கரைத்திறனோட இங்கிலீஷில், அதனால எஸ். இப்போ இது இங்கே பாருங்க, இந்த ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. இது ஒன்று, இது ரெண்டு, இது ஒன்று. அப்போ இது ஒரு எஸ்னா இது ரெண்டு எஸ், இது ஒரு எஸ். புரியுதா? ஸோ ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி சாலுபிலிட்டிக்கான என்னன்னு போட்டாச்சு. இப்போ இதை தான், இந்த எஸ்ஸை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏஜி டூ சிஆர்ஓஃபின் கரைத்திறன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்ஸை தான் கேட்குறாங்க. ஆனால் எதில் இதோட கரைத்திறனை கேட்குறாங்க? பொட்டாசியம் குரோமேட்டில் கேட்குறாங்க. அப்போது அதோட ஃபார்முலா எழுதுறோம், K two C R O four. So இது தண்ணியில் கரையிறப்ப ஹெச் டூ ஓ, இதை கரைச்சி தானே இந்த கரைசலை தயார் பண்ணியிருப்பாங்க, அதனால நம்ம சேர்க்குறோம். இப்போ இது எப்படி பிரிகை அடைஞ்சிருக்கும்? இங்கேயும் நீங்கள் பாருங்க, கே இது தனி, இது தனி, சரியா? அப்போ முதல்ல பிரிக்கிறோம் நம்ம. முதல்ல கே, இவர் வந்து எப்படி இருப்பார்? முதல்ல இருக்கிறவர் ப்ளஸ், எப்போவுமே ப்ளஸ்ஸு, ப்ளஸ் பின்னாடி யார் இருக்கா? சிஆர்ஓ ஃபோர், இவர் மைனஸ். ரெண்டு பேருமே நீர் கரைசல்ல இருப்பாங்க, ஏக்யூ, அதனால ரெண்டுத்துலையுமே ஏக்யூ போட்டேன். இப்போ பேலன்ஸ் பண்ணணும். இப்போ பக்கத்தில் இருக்கிற நம்பரை அவருக்கு முன்னாடியே போட்டுடணும். கேக்கு பக்கத்தில் டூ இருக்குது, அவருக்கு முன்னாடியே போட்டுடுறோம். சிஆர்ஓ ஃபோருக்கு வெளியில் ஒன்று தான் இருக்குது, அதனால இங்கே ஒன்று போட்டுறோம்னு அர்த்தம். ரைட். ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை சார்ஜ். இப்போ கேக்கு ஆப்போசிட்டில் ஒன்று இருக்குது, அதனால இங்கே ஒரு ப்ளஸ் தான், எதுவும் போட தேவையில்லை. சிஆர்ஓ ஃபோருக்கு ஆப்போசிட்டில் டூ இருக்குது, ஸோ அதை பவரில் போட்டுடணும். புரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் இருக்க நம்பரை பக்கத்திலே போட்டுடணும், ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை சார்ஜ் அத்தனை மின்சுமை இருக்கிறதா போட்டுடணும். இப்போ கே டூ சிஆர்ஓ ஃபோரோட செறிவு என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ புள்ளி ஒன்று. இப்போ இங்கே தான் நமக்கு தெரியாது, கரைத்திறன் தெரியாது, எஸ்ன்னு வச்சுக்கிட்டோம். இங்கே நமக்கு தெரியும். அப்போ இது ஜீரோ புள்ளி ஒன்று. பாருங்க, ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது ரெண்டு. அப்போ இது ஜீரோ பாயிண்ட் ஒன்றுனா இது ஜீரோ பாயிண்ட் டூ டூ. ஏன் டூ இன்ட்டு டூ இருக்குது, two into zero point one, இது ஜீரோ பாயிண்ட் ஒன்னே. இது ஜீரோ பாயிண்ட் ஒன் எம்னா இது ரெண்டு மடங்கு ஜீரோ பாயிண்ட் டூ எம். இது அதே தான். இதை எதை வச்சு சொல்கிறோம்? ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணி சொல்கிறோம்.
சரி, நீங்கள் ஏன் இங்கே இதை வந்து இதே மாதிரி இதோட கரைத்திறன் தானே கண்டுபிடிக்கணும், அதனால தண்ணியில் சேர்த்தா இது அயனியா பிரிகை அடையிறதுக்கான சமன்பாடை எழுதிருக்கீங்க. இதுக்கு ஏன் எழுதிருக்கீங்க அப்படின்னா, இதை கொண்டு போயிட்டு இந்த கரைசல்ல தான் நம்ம சேர்க்கிறோம். அப்போ இந்த கரைசல்ல இது ஏற்கனவே அயனிகளாக பிரிகை அடைஞ்சு இருக்கும், அதனால அதை அதுக்கான சமன்பாட்டை நம்ம எழுதுறோம். கொஷின்ல பாருங்க, சில்வர் குரோமேட்டின் கரைத்திறனை நம்ம கண்டுபிடிக்கணும். யாரோட கரைத்திறனை நம்ம கண்டுபிடிக்கணுமோ அவரோட கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷன் எழுதணும். அப்போ சில்வர் குரோமேட்டுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷனை எழுத போகிறோம். So K S P of silver chromate, இங்கே பிராக்கெட் போட்டு ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோர்னு எழுதலாம், இல்லைனாலும் அது அண்டர்ஸ்டுட். எப்படி எழுதுறது? இங்கே உருவான அயனிகளை பார்க்கணும். இப்போ ஏஜி ப்ளஸ் அயனி உருவாயிருக்கு, முன்னாடி ரெண்டுன்ற நம்பர் இருக்குது, அதனால நான் ரெண்டை போட்டுட்டேன். அடுத்தது C R O four two minus அயனி இருக்குது. ஸோ அதுக்காக அதோட செறிவை போட்டேன். ஸோ இப்படி தான் கேஎஸ்பி எக்ஸ்பிரஷன் எழுதணும். இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? கரைத்திறனை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ கேஎஸ்பியோட வேல்யூ நமக்கு தெரியும், கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு is equal to, இப்போ ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவை நம்ம எழுதணும். இப்போது இதுதான் மொத்தமாக இதை ஒரு அப்படியே பாருங்களேன், நான் இப்படி ஒரு இப்படி போட்டுறேன், ஒரு கண்டெய்னர் மாதிரி போட்டுடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன் இதை மாதிரி போடுறேன்னா, நீங்கள் இதை மாதிரி எக்ஸாம்லலாம் போட வேணாம், உங்களுக்கு புரியறதுக்காக நான் போடுறேன். இப்போது இந்த கண்டெய்னரில் பொட்டாசியம் குரோமேட் கரைசல் தான் இருக்குது. இப்போ அது டூ கே ப்ளஸ் ஆகும் சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ் ஆகும் பிரிகை அடைஞ்சு இருக்குது. இப்போ இதில் நீங்கள் வந்து சில்வர் குரோமேட்டை சேர்க்குறீங்க இதை. அப்போ இந்த இது இருக்கிற கரைசல்ல இது எவ்வளோ கரையும், அதுதான் கொஷின். அப்போ கேஎஸ்பி இதோட கரைதிறன் கேட்கறதுனால அதோட கேஎஸ்பிக்கான எக்ஸ்பிரஷனை நம்ம எழுதிட்டோம். இப்போ கேஎஸ்பி வேல்யூ தெரியும், சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே ஏஜி ப்ளஸ் இருக்கா, இப்போ இங்கே எவ்வளோ ஏஜி, இந்த இந்த கரைசல்ல இந்த கரைசல்ல இவரை சேர்த்த இந்த மொத்த கரைசல்ல ஏஜி ப்ளஸ் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது பாருங்க. ஏஜி ப்ளஸ் இங்கே மட்டும்தான் இருக்குது, டூ எஸ் எழுதிட்டேன். இப்போ இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது, அதனால ஸ்கொயரை போட்டுட்டேன். சரியா? அடுத்தது C R O four two minus அயனியோட செறிவு. இப்போ இந்த கண்டெய்னரில் பாருங்க, இங்கே ஒரு இடத்துல C R O four two minus இருக்கு, இங்கே ஒரு இடத்துல C R O four two minus இருக்கு. நான் முதல்ல ஒரு ரஃப் ஒர்க் இங்கே பண்ணிடுறேன். என்ன பண்ண போறேன்னா, C R O four two minus அயனியோட செறிவை நான் பார்க்க போகிறேன். இப்போ இந்த கண்டெய்னரில் பாருங்க, இந்த கரைசல்ல மொத்த கரைசல்ல இங்கே ஒரு எஸ் இருக்கு, ப்ளஸ் இங்கே ஒரு ஜீரோ புள்ளி ஒன்று இருக்கு. ஸோ எஸ் ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்று எம், இதுதான் இங்கே இருக்கிற C R O four two minus கரைசலோட செறிவு. பட் இந்த C R O four two minus யார் யாரால உண்டானாங்க அப்படின்னா இந்த சில்வர் குரோமேட்டால உண்டாச்சு, பொட்டாசியம் குரோமேட்டால உண்டாச்சு. இப்போ இது ஒரு உப்பு, இது ஒரு உப்பு. இப்போ இந்த ரெண்டு உப்பையும் கம்பேர் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப குறைந்த அளவே கரையக்கூடிய உப்பு, இது பார்த்தீங்கன்னா நல்லா கரையக்கூடிய உப்பு. அப்போ இந்த கண்டெய்னர்ல இருக்கிற குரோமேட் அயனிகள்ல இதை நம்ம சேர்க்கிறப்ப குரோமேட் அயனிகள் யாரால நிறைய உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் குரோமேட்னால தான் உருவாச்சு. இந்த குரோமேட் அயனிகள் சில்வர் குரோமேட்டால ரொம்ப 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 கம்மியா உருவானதுனால இதிலிருந்து உருவாகலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரெண்டுத்தையும், இந்த ரெண்டு செறிவையும், இந்த ரெண்டு அயனிகளோட செறிவையும் நம்ம கூட்ட போறோம். சப்போஸ் இது ஒரு நூறுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது நல்லா பிரிகை அடைஞ்சிடுச்சு, இது நல்லா கரையக்கூடிய உப்பு நூறு இருக்கு. இப்போ இது குறைந்த அளவே பிரிகை அடையுது, குறைந்த அளவே கரையக்கூடிய உப்பு. அப்போ இது வந்து ஒரு பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் பிரிகை அடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்தோம்னா நூறு புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வரும். கரெக்டாக இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இப்போ நூறு புள்ளி ஜீரோ அஞ்சு எதுக்கு அப்ராக்சிமேட்லி ஈக்குவல்? நூறுக்கு ஈக்குவல். நூறு புள்ளி ஜீரோ அஞ்சு நம்ம நூறுன்னே சொல்லலாம். அப்போ இதை சேர்த்தாலும் ஒன்று தான், சேர்க்கலைனாலும் ஒன்று தான். அதனால் இங்கே அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எஸ் குறைந்த அளவே கரையக்கூடிய இந்த உப்புலேருந்து உருவான இந்த குரோமேட் அயனிகளோட செறிவு எஸ் அப்படிங்கிறது இது இந்த ஜீரோ புள்ளி ஒன்று அப்படிங்கிறத விட ரொம்ப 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 கம்மின்றதுனால எஸ் வந்து ரொம்ப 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 கம்மி, யாரை விட? ஜீரோ புள்ளி ஒன்றை விடன்றதுனால இந்த எஸ்ஸை நம்ம ஒமிட் பண்ணிடலாம். So C R O four two minus அயனியோட செறிவை சிம்பிளாக ஜீரோ புள்ளி ஒன்றுன்னு ஒன்று எம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ இந்த இடத்துல நான் சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ்க்கு பதிலாக இன்ட்டு ஜீரோ புள்ளி ஒன்று போடுறேன். புரியுதா உங்களுக்கு? நான் ப்ரொசீட் பண்ணவா? இப்போ பாருங்க, ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு அப்படியே போட்டுட்டேன். இந்த டூ எஸ்ஸுக்கு இந்த டூ வந்து காமன். அப்போ டூ ஸ்கொயர் பண்ணுற ஃபோரு, எஸ்ஸையும் ஸ்கொயர் பண்ணுற எஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஜீரோ புள்ளி ஒன்று. சரியா? இதை நான் மாற்றி போட்டுக்கிறேன். Four S squared into zero புள்ளி ஒன்று is equal to ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு. இப்போ எஸ் ஸ்கொயரை மட்டும் இங்கே நான் வச்சுக்கிறேன். This is equal to ஒன்று புள்ளி ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு டிவைடட் பை, இங்கே நான் இதை பெருக்கிடுறேன், four into zero point one zero point four, so by zero point four. கரெக்டாக? ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், ஒன் பாயிண்ட் ஒன்னையும் ஜீரோ பாயிண்ட் ஃபோரையும் நான் டிவைட் பண்ணுறேன்.
இப்போ ஒன்று புள்ளி ஒன்று பை ஜீரோ பாயிண்ட் ஃபோர். இந்த டென் பவர் மைனஸ் டுவெல் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நான் லெவன் பை ஃபோர் அப்படின்னு போட்டுக்கலாம் தானே, ஒரு டிஜிட் தள்ளி போட்டுடுறேன். இப்போ லெவனை ஃபோரால் டிவைட் பண்ணுறோம், என்ன வரும்? ஃபோர் டூ ஆர் எயிட்டு, மீதி மூணு போகாது. சாரி, இங்கே போடணும்ல ஜீரோ. இப்போது ஃபோர் வந்து தேர்ட்டியில் எத்தனை டைம்ஸ் போகும்? Seven fours are twenty eight, மீதி two twenty. Five fours are twenty, so two point seven five வரும். So this is equal to இவங்களை one point one by zero point ஃபோருக்கு two point seven five into ten power minus twelve. இதுதான் எஸ் ஸ்கொயர். அப்போ எஸ் வேணும்னா என்ன பண்ணணும்? டோட்டலாக ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இந்த பக்கம் two point seven five into ten power minus twelve. இப்போ இந்த மாதிரி பவர் நம்பருக்கு நம்ம ரூட் எடுக்கிறோம்னா, பவரை ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம்னா பவரை ஹாஃபால் டிவைட் பண்ணிட்டா போதும். ஸோ டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு நம்ம ரூட் எடுக்கணும், இன்ட்டு இந்த டென் பவர் மைனஸ் டுவெல்லுக்கு ரூட் எடுக்கிறப்ப பவரை டூவால் டிவைட் பண்ணும், minus six. So S is equal to root of two point seven five into ten power minus six. இப்போ உங்களுக்கு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. இந்த டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் வரும் into ten power minus six. So S is equal to one point six five into ten power minus six. இதுதான் ஆன்சர். யூனிட் போட்டோம்னா எம், அவ்வளோதான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் ஸ்டெப்பில் டூ பாயிண்ட் செவன் ஃபைவை நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்னு போட்டிருக்கோம். இந்த நம்பருக்கு உங்களுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க தெரிஞ்சால் ஓகே. சாதாரணமாக ஸ்கொயர் ரூட் எடுக்கிறப்ப இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக, அதாவது சரியான ஒரு வர்க்கமாக இருக்கிறப்ப அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு ஈஸி. நம்ம ப்ராப்பராக என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுவோமோ அதை ஃபாலோ பண்ணி ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சிடலாம். பட் இது ஒரு சரியான பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. இப்போ இந்த மாதிரி நம்பருக்கு எப்படி ஸ்கொயர் ரூட் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிம்பிள் ட்ரிக்கு தான் நான் சொல்ல போகிறேன். ஸ்டெப்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் உங்களுக்கு அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகிட்டிங்கன்னா ஈஸியாகிடும். இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக போகுதுன்னா இந்த ஸ்கொயர் ரூட் எடுக்கிறதுக்கான ட்ரிக்கை நான் சொல்ல சொல்கிறதுக்காக தான். இப்போது இந்த மாதிரி நம்பர் இருக்குல்ல, இது வந்து ஒரு டெசிமல் நம்பர், தசமஸ்தானம் இருக்குது. இப்போ முதல்ல வந்து இதை ஒரு முழு எண்ணாக மாற்றிக்கணும். எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த முழு எண்ணாக மாற்றின அந்த நம்பர் எந்த ரெண்டு நம்பரோட ஸ்கொயருக்கு இடையில இருக்குன்னு பார்க்கணும். யாருக்கு இடையே, எந்த ரெண்டு நம்பருக்கு இடையில வரும். மூணாவது அதில் சின்ன நம்பரை எடுத்துக்கணும்.
சரியா? அந்த சின்ன நம்பரால் இந்த நம்பரை, இங்கே இருக்க நம்பரை டிவைட் பண்ணணும். அஞ்சாவது, அந்த சின்ன நம்பரையும் டிவைட் பண்ணி வர்ற அந்த நம்பரையும் டிவைடட் நம்பரையும் ஆட் பண்ணணும் ஆட் பண்ணணும் ஆட் பண்ணி ரெண்டால் வகுத்துடணும். உங்களுக்கு இல்லை இதுவே போதுன்னா நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வகுக்கணும், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஈஸியாக இதை அப்ளை பண்ணுங்கள். முதல்ல இதை முழு எண்ணா, அந்த டூ பாயிண்ட் செவன் ஃபைவை நம்ம முழு எண்ணாக மாற்ற போகிறோம். எப்படி மாற்றுறது? புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்குது, அதனால் பை ஹண்ட்ரட் பண்ணுறோம். போட்டுடலாம் தானே கரெக்டாக? Two seventy five by hundred. இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் தானே, அப்போது ரூட் டூ செவன்ட்டி ஃபைவ் இருக்கும், கீழே பை ரூட் ஹண்ட்ரட் இருக்கும். இது ரூட் ஹண்ட்ரட் டென்னு, அப்போது root two seventy five by ten. So அது ஒன் பை டென் அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு நான் ரூட் கண்டுபிடிக்கணும். இது எந்த ரெண்டு ஸ்கொயர் நம்பருக்கு இடையில இருக்குன்னு பார்க்கணும். அப்போ ஒன் ஸ்கொயர்ட்னா ஒன், டூ ஸ்கொயர்ட்னா four, three squared nine, four squared sixteen. அதே மாதிரி பார்த்துக்கிட்டே வாங்க. Sixteen square is equal to two fifty six. அடுத்தது செவன்டீன் ஸ்கொயர்ட், இது வந்து டூ எயிட்டி நைன். இப்போ இந்த டூ செவன்ட்டி ஃபைவ் பாருங்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்குது. சரியா? யாருக்கு இடையில இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதில் சின்ன நம்பரை தான் எடுத்துக்கணும். அப்போ சின்ன நம்பர் யார்? ரெண்டு பேருக்கு இடையில சிக்ஸ்டீன் ஸ்கொயருக்கும் செவன்டீன் ஸ்கொயருக்கும் இடையில இருக்குது சின்ன நம்பர் சிக்ஸ்டீன். அந்த சிக்ஸ்டீனால் டிவைட் பண்ணணும். யாரை டிவைட் பண்ணணும்? டூ செவன்ட்டி ஃபைவை டிவைட் பண்ணணும் சிக்ஸ்டீனால். அப்போ ஒரு தடவை தான் போகும் சிக்ஸ்டீன். மீதி ஏழு ஆறு போச்சுன்னா ஒன்று, ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன் ஒன் ஃபைவ். பதினாறு நூற்றி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஏழு தடவை போகும். ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, மீதி நாலு, ஏழோன் ஏழு, ஏழு நாலு பதினொன்று, மீதி எவ்வளோ வருது? மூணு. இப்போ ஜீரோ போடுறோம், போகாது போகாது, பாயிண்ட் வச்சுருவோம், ஜீரோ போடுறோம். முப்பதில் பதினாறு ஒரு தடவை போகும். ஸோ பதினாறு மீதி பதினாலு, இது கூட ஜீரோ சேர்த்துடுறோம். நூற்றி நாற்பதில் பதினாறு பார்த்தீங்கன்னா எட்டு தடவை போகும்னு நினைக்கிறேன். எட்டாறு நாற்பத்தெட்டு, மீதி நாலு, எட்டோன்னு எட்டு, எட்டு நாலு பன்னெண்டு. ரைட், அவ்வளோதான். இப்போ செவன்டீன் பாயிண்ட் ஒன் எயிட் வந்துச்சா? இப்போ சின்ன நம்பரையும் பதினாறா டிவைட் பண்ணி வந்த நம்பரையும் ஆட் பண்ணும். இப்போ sixteen plus seventeen point one eight, eighteen, ஆறு ஏழு பதிமூணு, மீதி ஒன்று முப்பத்தி மூணு. ரைட்டா? இதை ரெண்டால் வகுக்கணும். ரெண்டால் வகுத்திங்கன்னா என்ன வரும் பாருங்கள். ஒன்று is equal to ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று பதிமூணு, பதிமூணு பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, மிச்சம் ஒன்று பதினொன்று, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று ஒம்பது, சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் நைன். அப்போ என்ன வருது? Sixteen point five nine into இங்கே ஒரு பை டென் இருக்குது, ஞாபகம் இருக்கா? By ten. So அந்த பை டென் போடுங்க. This is equal to one point six five nine. இங்கே டென் பவர் மைனஸ் சிக்ஸ் ஏற்கனவே இருக்குது, into ten power minus six. So இதுதான் நீங்கள் யாருக்கு வேணால் போடலாம். இது மாதிரி பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இல்லாத ஒரு தசம எண்ணுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். முழு எண்ணை ஆக்கணும். இந்த இந்த நம்பர் முழு எண்ணை ஆக்கிறப்ப இந்த நம்பர் வரும். இந்த நம்பர் எந்த ரெண்டு ஸ்கொயருக்கு இடையில இருக்குன்னு பார்க்கணும். அதில் சின்ன நம்பர் எடுத்துக்கணும். அந்த சின்ன நம்பரால் அதை வகுக்கணும். வர்ற ஆன்சரையும் வகுத்த நம்பரையும் ஆட் பண்ணி ரெண்டால் வகுத்தோம்னா இந்த ஸ்கொயர் ரூட் வந்துடும். இல்லை நான் சாதாரணமாகவே இதை விட ஈஸியாக ஸ்கொயர் ரூட்டை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஓகே, வெரி குட்.